சார்.
ஆமாம், தேவரின சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று ஒரு சம்பவம் வந்து சத்திரக்குடி அருகில் ஒரு சம்பவம், ஒரு துரதிருஷ்டமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். உச்சப்புள்ளியில் ஒரு திருமணத்தை முடிச்சுட்டு நான் 3 மணிக்கெலாம் வந்துட்டேன், திரும்ப ரிட்டர்ன் ஆகிட்டேன். பின்னாடி வந்த கோயம்புத்தூர்காரங்க நம்ம நிர்வாகிகள் வந்து திரும்ப வரும்போது ஒரு 10:30 மணி அளவில் வரும்போது உச்சப்புள்ளியில் இதுக்கு நேராக சத்திரக்குடிக்கு நேராக மறியல் பண்ணிக்கிட்டு வந்திருக்காங்க. அப்படி மறியல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நம்ம சமுதாய கொடி கட்டி, பசும்பொன் தேசிய கழக கொடி கட்டி, தேவரைய படம் போட கொடி கட்டினால குலவெறி தாக்குதல், அருவாளை வச்சுக்கிட்டு வெட்டி, வண்டிகளில் வெட்டி, சைடில் வெட்டி ரொம்ப அட்டுழியம் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து வண்டியை எடுத்து ரிவேட்ஸ்லேயே 2 கிலோமீட்டர் வேகமாக போனதுனால தப்பிச்சிருக்காங்க. அங்கே போய் மறியல் பண்ணோன்னே எஸ்பி சார் வந்து அவங்கள A1 ஸ்டேஷனுக்கு கூட்டி போயிருக்காங்க. இது என்ன நடக்குது அப்படிங்கிறதே தெரியலை. இது இந்த திமுக ஆட்சி வந்துட்டாலே சாதி மோதல்கள், சில பேருக்கு வந்து அக்கிரம ஆட்டங்கள் அதிகமாக வருது. இந்த திமுக ஆட்சி வந்துட்டாலே தேவமாரி தான் முதல்ல பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நிலைமையில தான் இருக்குது. சரியாக இருக்கும்னு நினச்சா, ஆனால் சரியாக இல்லை. சட்ட ஒழுங்கு பிரச்சனை ரொம்ப மோசமாக தான் போய்கிட்டு இருக்கு. எங்கே என்னோடய இளமனூருங்கிற ஒரு ஊரில், கிராமத்தில் எங்கள் சமுதாய மக்களுக்கும் அவர்களுக்கும் மாற்று சமூகத்திற்கும் ஒரு போர்டு பிரச்சனை. 20 வருஷமாக அந்த போர்டு அந்த இடத்துல இளமனூரில் வந்து இருக்குது, தேவர் சமுதாய போர்டு. 20 வருஷம் கழித்து இந்த போர்டை எடுக்கணுங்கிற ஒரு நோக்கத்தோட சமூக விரோதிகள் வந்து அந்த இடத்துல போர்டு வச்சு ஒரு பிரச்சனையை உருவாக்குறாங்க. அந்த பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த பிரச்சனை நடந்துக்கிட்டுன்னா உங்கள் பிரச்சனையை அந்த லோக்கலில் வச்சுருக்கணும். பக்கத்தில் இளமனூர் பிரச்சனைக்கு வர முடியாமல் இல்லை, அந்த பிரச்சனை எங்களுக்கு தெரியும். லோக்கல்லே அவங்களே முடிச்சுக்கிருவீங்கிற ஒரே நம்பிக்கையில் தான் நாங்கள் பேசாமல் இருந்தோம். இப்படியே போனால் உள்ளூர் பிரச்சனைக்கு இவங்க வெளியில் வரும்போது வர்றது மாதிரி நாங்களும் இளமனூர் செல்ல வேண்டிய சூழ்நிலைகளை உருவாக்கிறாதீங்க. அந்த இளமனூர் சமுதாய அந்த ஊர் மக்களுக்கு பசும்பொன் தேசிய கழகம் என்றைக்குமே உறுதுணையாக இருக்கும். நான் மட்டும் இல்லை, அத்தனை சமுதாய அமைப்புகளும் உறுதுணையாக இருக்கும். அதுவும் கைமீறி போனால், சரியான நடவடிக்கை எடுக்கலைனால் அங்கேயும் நாங்கள் வர வேண்டியதாக இருக்கும். யாரோ ஒருத்தருடைய தூண்டுதல் தானே. எங்கே அங்கே நடக்க வேண்டிய பிரச்சனைக்கு அங்கே விட்டுட்டு ஹைவே ரோட்டில் வந்து சத்திரக்குடிக்கு நேரம் ஏற்கனவே 1998இல் இந்த சம்பவம் நடந்துச்சு. இதே மாதிரி இன்னும் ஒரு சம்பவம் அப்படி நடக்க புதுசாக பழையபடி அதே மாதிரி ஆரம்பிச்சிருக்குது. பொதுமக்கள் அங்கே வந்து மறைக்கிறிய NH ரோட்டில் மறைச்சிக்கிட்டு இருந்தால் அங்கேருந்து வரும்போது பொதுமக்கள் உங்களுக்கு வண்டிகளை மறைக்கும் போது பொதுமக்களும் வர்றாங்க. அதோட இங்கே ஹைவேல வர்றவங்க நாங்கள் என்ன பாதுகாப்பு அருவாள் கம்போடு கத்தியோட நாங்கள் இங்கேருந்து வர முடியும்? ஒரு எப்படி விசேஷத்துக்கு போயிட்டு வரும்போது ஹைவே ரோட்டில் நம்பிக்கையோடு தான் காவல்துறை இருக்குது, அரசாங்கம் பாதுகாப்பு எல்லா மக்களும் கொடுக்குற நம்பிக்கையில் தான் ஒவ்வொருத்தர் வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்த உடனே பசும்பொன் தேசிய கழகோட தேவரையா கொடியை பார்த்தோன்னே நீ வெற்ற கொள்றேன்னா இந்த தைரியம் உங்களுக்கு யார் கொடுத்தா? 100 பேர் 100 பேர் 150 பேர் சேர்ந்துக்கிட்டு ஒரு காரை மறைச்சி வெட்டுறதுங்கிறது பெரிய விஷயம். அது மட்டும் இல்லை, பின்னாடி 2 வண்டி நீங்கள் வீடியோ உங்களுக்கு அனுப்புகிறோம். பின்னாடி வந்தவங்க 2 வண்டி பொதுமக்கள் யாருன்னு தெரியல, குழந்தைகளோட அவங்க வண்டிகளையும் அடித்து நொறுக்கி, இது எந்த நாட்டில் இருக்கிறோம், தமிழ்நாட்டில் தான் இருக்கிறோமா அப்படிங்கிற ஒரு சந்தேகங்கள். அடுத்து வந்து எஸ்பி வந்திருக்காரு, வந்து அவங்கள கூட்டு போயிருக்கிறாரு, கொண்டிருக்காரு, அது ரெண்டாவது இருக்கட்டும். இது வந்து என்ன அப்போ வந்து ஒரு தேவமார் கொடி கட்டினவன், தேவர் கொடி கட்டினவன் இந்த ரூட்டில் வந்துக்கிட்டு சத்திரக்குடியை தாண்டி இது எங்கள் ஏரியா கோட்டைன்னு நினைக்கிறாங்களா? வந்தால் அடிப்போம் வெட்டுவோம் அப்படின்னா, இதே இது நான் ரொம்ப அமைதியான ஆள், உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், எங்கள் சமுதாயத்தை சேர்ந்து தெரியும், அண்ணன் அமைதியாக இருப்பாருன்ட்டு. அமைதி வந்து அளவு தான் அமைதி. இதே இது இந்த சம்பவம் நடந்ததுக்கு இன்னைக்கு காலையில் இருந்து நான் காலையில் அங்கே புறப்படணும்னு இருக்கேன். ஏஎஸ்பியில இருந்து டிஎஸ்பியிலேருந்து போலீஸில் இருந்து 10 வாகனத்தை கொண்டு வந்து என் வீட்டுக்கு முன்னாடி மறைச்சு நீங்கள் போக வேணாம், பிரச்சனை வரும்னு சொல்கிறாங்களே. ஆனால் அந்த சம்பவம், அதாவது இதே இது வந்து என்னை போக வேணாம்னு தடுக்கிறாங்க, வீட்டில் வந்து தடுக்கிறாங்க. இப்போ வரைக்கும் என்னை வீட்டை விட்டு வெளியாகிற அளவுக்கு தான் வச்சுருக்கிறாங்க. ஏன் இதே இது வந்து அடுத்து இப்படி ஒரு சம்பவம் நடக்க இப்போ காவல்துறை வந்து சரியான நடவடிக்கை கடுமையாக முதல்ல இருந்திருந்தால் இந்த சம்பவம் செய்வார்களா? இப்போ வேற ஒன்றும் இல்லை, நான் மற்ற மாதிரி ஆணவமாவோ பெருமைக்காவோ திமிருக்காகவோ சொல்ல மாட்டேன். என்றைக்குமே சின்ன பிரச்சனையை பெருசாக ஊதி விட மாட்டேன். பக்குவமாக பெரிய பிரச்சனையை கூட சிறுசாக ஆக்கணும், அது அமைதியாக இருக்கணும், பிரச்சனை வரக்கூடாது, ரெண்டு சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு இடையில பிரச்சனைகள் வரக்கூடாது, அமைதியாக இருக்கணுங்கிற நோக்கம்தான், வேற ஒன்றும் இல்லை. இப்போ திருநெல்வேலி, தூத்துக்குடி எல்லா இடத்துலையும் போலீஸ் போட்டு ஒவ்வொருத்தரையும் தலைவர்களை எல்லாத்தையுமே நிர்வாகிகளை பூரா தடுத்திருக்காங்க. கொடி கட்டி யாரும் வர முடியல, அந்த அளவுக்கு இருந்துக்கிட்டு இருக்கு. நான் வாயை திறந்து வேற மாற்றுக் கட்சி, இப்போ மற்ற கட்சி இருக்காங்க, மற்ற சமுதாயம், இப்போ இந்த பிரச்சனை யார் செஞ்சாங்களோ அவங்க கொடி கட்டி இங்கே வருது. ஒரு குறிப்பாக சொல்கிறேன், புதிய மூலம் வண்டியே வருது, ஒரு 2 வண்டியில் அங்கிட்டு மறைச்சு நான் அடின்னு பதிலுக்கு பதில் அடின்னு சொல்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? நான் அடின்னு சொல்லியாச்சுன்னா என் சமுதாயம், என்னுடைய பசும்பொன் தேசிய கழக நிர்வாகிகள் மட்டும் இல்லை, எங்கள் அமைப்பில் வந்து பல பிரிவுகளாக இருப்போம், பல பல தலைவர்களாக இருக்கலாம். ஆனால் பிரச்சனைனா எல்லா பேரும் தான் ஒன்றா வருவான். ஒரு வாயை திறந்து ஒன்று சொல்லியாச்சுனால் எந்த பக்கமும் எங்கள் திருநெல்வேலியிலிருந்து மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் போகிற என்கேச்சில் இருந்து தூத்துக்குடி என்கேச்சிலேருந்து அடிக்கிறதுக்கு ஆள் எங்கிட்ட இல்லாமல் இல்லை. நாங்கள் அதை செய்ய மாட்டோம். பழையபடி எவனோ ஒருத்தன் செய்கிறதுக்கு ஒரு ஜாதி வெறியர்களுக்கோ சமூக விரோதிகளோ செய்கிற ஒரு பிரச்சனைக்காக எந்த சாதி பொதுமக்களும் பாதிக்கப்படாத நினைப்பேன். ஏன்னு கேட்டால் அது உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. நான் வாழ்கிற தெய்வீக திருமண் தேவரையா புளிச்சோளம் பண்ண வீட்டில் தான் நான் இருக்கிறேன். ஒரே வீடு தான் நான்.
40 குடும்பம் தேவேந்திர குல வேளாளர்கள் தான் இருக்காங்க அங்கே. அவங்க தான் எனக்கு உறுதுணையாக ஒற்றுமையாக தான் இருக்கிறோம். நான் ஜாதிகள்லாம் அப்படிலாம் பார்க்கறது கிடையாது. எங்கள் சமுதாய இளைஞர்களையே நல்ல வழியில் போங்க, பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். நான் அப்படியே கொண்டவன் தான். ஜாதி வெறியோ ஜாதி உணர்வோ, ஜாதி உணர்வு இருக்கலாம் ஒரு மனிதனுக்கு, ஜாதி வெறி இருக்கக்கூடாது. வந்து கேட்டு விசாரித்து பார்த்தா தெரியும் என் கூட இருக்கிறவங்க யார் இருக்காங்கன்னு. 50 வீடு, 40-50 வீடு புளிச்சிக்குளம் கிராமம் தேவரையா வீட்டில். நான் ஒருத்தன் தான் தேவர் முக்குலத்தோர், மற்ற எல்லாமே தேவேந்திர வேளாளர்கள் தான் இருக்காங்க. எனக்கு மாற்ற இருக்கிறாங்க. எனக்கு அன்பாக, நானும் அவங்களும் அன்பாக தான் நடந்துக்கிட்டு இருக்கிறோம். ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, நான் எந்த சமூகத்துக்கும் மாற்றாவோ எதிரியாவோ இதுவரை நடந்ததே கிடையாது. ஆனால் இன்னைக்கு வந்து நான் குறிப்பாக இதுவரை நான் யாரையும் குறிப்பிட்டு சொன்னதில்லை ஒரு தலைவர்களை. கிருஷ்ணசாமி விருதுநகர் மாவட்டத்திலையும் இந்த ராமநாதபுரம் மாவட்டத்திலையும் உள்ள நுழைஞ்சு போனதுக்கு அடுத்து தான் இவ்வளோ பிரச்சனை இருக்குது. அவங்க சமுதாயத்தில் மற்ற சில தலைவர்கள் இருக்காங்க. இப்போ முதல்ல இருந்தாங்க, இப்போ இல்லை. கிருஷ்ணசாமியினுடைய தூண்டுதல் நடக்கிறது மாதிரி தான் தெரியுது. மொத்தத்தில் வன்முறையை தூண்டி வரக்கூடிய சமுதாய தலைவர்கள் சில மாவட்ட, குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் வரவிடாத அளவுக்கு இந்த காவல்துறை அரசாங்கம் செஞ்சால் தான் சரியாக இருக்கும். 98 மாதிரி ஒரு பிரச்சனை இன்னைக்கு மற்ற இதே இது வந்து ஒன்று சொல்கிறேன். இது என்னுடைய பசும்பொன் தேசிய கழகத்தினுடைய நிர்வாகிகள் கார் உடைக்கிறதுனால இந்த பிரச்சனை பெருசாக இல்லை. இதே இது எங்கள் சமுதாய அமைப்பிலேயே, உண்மையை சொல்கிறேன், வேற எங்கள் சமுதாய அமைப்பிலேயே இதே சம்பவம் எங்கள் நிர்வாகிகள் நடந்திருந்தால், எங்கள் நடந்திருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இதே இந்த பிரச்சனைகள் வந்து ரொம்ப மிகப்பெரிய மோசமாக இருந்திருக்கும். யாரும் கேட்க மாட்டாங்க. என்னடா எங்கள் சமுதாயத்தில் சாந்தமானவன் இருக்கிறான், வேகமானவன் இருக்கிறாங்க எல்லா பேருமே. பசும்பொன் தேசிய கழகத்தினுடைய வண்டி உடைக்க தவிர மற்ற சமுதாய தலைவர்களுடைய வாகனங்கள் இன்னைக்கு அடிக்கப்பட்டிருந்தால் மிகப்பெரிய கலவரம் உருவாயிருக்கும், வந்திருக்கும். நான் அடுத்தவங்க பிரச்சனை, மற்ற பிரச்சனை, சமுதாய பிரச்சனையாலே போய் நின்று நான் சொல்லி சரி பண்ணுவேன். ஆனால் என்னுடைய அமைப்பினுடைய பசும்பொன் தேசியனுடைய வாகனத்தை இன்னைக்கு அடித்து நொறுக்கியிருக்காங்க. பதிலடி கொடுக்க தெரியாமல் இல்லை, முடியாமையெல்லாம் இல்லை, நினைச்சால் தெரியும். அரசாங்கத்துக்கு தெரியுதோ இல்லையோ, எம்மை சார்ந்த மக்களுக்கு, எங்களுக்கு இளைஞருக்கு தெரியும். ஜோதி என்ன சொன்னால் செய்யக்கூடிய ஆள் இருக்கா இல்லையாங்கிறது தெரியும். வெட்டி பெருமையோ வெட்டி பந்தாவோ பசங்களை தூண்டி விட்டு வேகமாக போய் சண்டை போடு பிரச்சனை பண்ணுன்னு சொன்னதில்லை. இன்னைக்கு வரைக்கும் என்னுடைய நிர்வாகிகளுக்கு, என் கூட சார்ந்திருக்கிறவங்களுக்கு ஒரு எஃப்ஐஆர் கூட நான் வாங்கி கொடுத்ததில்லை. காரணம், அவனுடைய வாழ்க்கை தரமோ பொருளாதாரமோ வேலை வாய்ப்போ பாதிக்கப்படக்கூடாதுக்காகத்தான் அமைதியாக நம்ம வச்சுக்கிட்டு இருக்கிறேன். இதை வந்து கோழைத்தனம்னு யாரும் நினச்சிட வேணாம். இன்னைக்கு ஏஎஸ்பியிலிருந்து அங்கே உள்ள எஸ்பியில இருந்து ராமநாதபுரம் மாவட்ட எஸ்பியிலேருந்து எஸ்பி இன்ஸ்பெக்டர்லேருந்து எல்லாரும் சரியான நடவடிக்கை நாங்கள் எடுக்கிறோம், எடுப்போம், யாராக இருந்தாலும் பாரபட்சம் பார்க்க மாட்டோம், நாங்கள் 7-8 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கோம், இன்னும் மிச்சவங்களை அரெஸ்ட் பண்ணுவோம், சரியாக நாங்கள் இதில் கரெக்டாக எடுப்போம்னா நடவடிக்கை நாங்கள் எடுக்கலைனால் நீங்கள் அந்த இடத்துக்கு வாங்க, அடுத்து நீங்கள் எதனாலும் செய்யுங்க, பதற்றத்தை உங்களால் உருவாக்க வேண்டாம், பழையபடி ஒரு பதற்றமான சூழ்நிலையை உருவாக்க வேண்டாம், எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, இந்த காவல்துறைக்கு இந்த அரசாங்கத்துக்கு ஒத்துழைப்பு கொடுங்க அப்படின்னு வந்து காலையில இருந்து மதியத்து வரைக்கும் இப்போ வரைக்கும் நின்று விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள காவல்துறை அதிகாரிகள் அத்தனை பேரும், நான் விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கிறதுனால அவங்க வந்து கேட்டுக்கிட்டதுனால சரி, நம்மளால் நம்ம பசும்பொன் தேசிய கழகத்தினால நாளைக்கு ஒரு பிரச்சனை இந்த இரு சமூகத்துக்கும் எவனோ ஒருத்தன் பண்ணதுனால இப்போ என்னைய சார்ந்து என் கூட இருக்கிறவங்களே அவங்க தான் இருக்கிறாங்க, என் ஊர்லேயே என் கூடயே இருக்கிறவங்க அவங்க தான் இருக்கிறாங்க. எவனோ பண்ணின ஒரு தவறுக்காக, ஒரு வன்முறைக்கு பிரச்சனைக்காக நம்ம தூண்டி விட்டு ஒரு வேகமாக பேசி ஒரு சம்பவம் நடந்து இருந்தால் இரு சமூகம் இப்போ தான் கொஞ்சம் அமைதியாக இருந்துக்கிட்டு இருக்குது. ஒரு காலத்தில் ராம்நாட்டில் வந்து மற்ற தூத்துக்குடி நெல்லை மாவட்டத்தில் பிரச்சனை இருந்துக்கிட்டு இருக்குது, அது அப்பப்போ ஆப் ஆகுது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் பொறுத்தவரை கலவரம் வந்தது, இப்போ இல்லை. ஆனால் ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்தவரை கலவரம் உருவாகியாச்சுனால் அடக்க முடியாது, பிரச்சனைகள் வேற மாதிரி போயிருங்கிறது எனக்கு தெரியும். என்னுடைய அமைதியாக போயிட்டோம், என்ன இவர் பயந்துட்டாரோ பிரச்சனை வருமோன்னு பயந்துட்டாரோன்னு கூட நீங்கள் எவனும் நினச்சிட்டு போ. ஆனால் இந்த பசும்பொன் தேசிய கழகத்தினால மீண்டும் ஒரு ராமநாதபுரத்தில் ஒரு பிரச்சனையோ ஒரு கலவரமோ ரெண்டு சமுதாயத்துக்குள்ள எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுங்கிறதுல தெளிவாக இருக்கிற முடிவுங்கிறதுனால தான் இந்த காவல்துறை சொன்னதை நான் கேட்டுக்கிட்டு அமைதியாக இருக்கிறேன். பயந்து நான் எதுவுமே இதுவரை இல்லை. வாயை திறந்தேன்னு வச்சுக்கோங்க, எனக்கு வன்முறையை தூண்டி இளைஞர்களை பிரச்சனை பண்ணவோ பஸ்ஸுகளை உடைக்கவோ ரோட்டுகளில் போகிற கார்களை அதுக்கு பதில் விளம்பரம், ஒரு காரை நீ ரெண்டு காரை உடைச்சின்னா நாலு காரை கொடி கட்ட காரை உடைக்க முடியாமல் இல்லை. ஆனால் யாராக இருந்தாலும் அவங்க வந்த வழி வேற. ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு வராங்க, நாளைக்கு அந்த கொடி கட்டி வரக்கூடிய ஆட்களோ அந்த மாற்று சமுதாயத்துக்கு கொடி கட்டி கட்சி கொடி கட்டி வர்றவங்க அவங்களுக்கு நமக்கு என்ன இருக்குது? ஆனால் கணக்கு பார்த்து இது இந்த ஜாதி இது இந்த ஜாதின்னு பார்த்து அடிக்கக்கூடியதோ கொலை மிரட்டல் விடுக்கக்கூடியதோ அந்த அளவுக்கு நாங்கள் பழகலை, அந்த அளவுக்கு செய்ய மாட்டோம். அதனால இந்த பிரச்சனையை காவல்துறை சரியான நடவடிக்கை எடுக்குங்கிறதுனால தான் இன்னைக்கு பொறுமையாக இருக்கிறோம். இன்னும் இந்த சம்பவம் மாதிரி இனி ஒரு சூழ்நிலைகள் நடந்தால் அதற்கும் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அவர்கள் என்ன செய்கிறார்களோ அதற்கு மேலும் எங்களுக்கு திருப்பி கொடுக்க முடியும். யாரும் யாருக்கும் குறைந்தவர்கள் அல்ல, எங்களாலும் செய்ய முடியும். அந்த சூழ்நிலை வரக்கூடாது. இந்த காவல்துறையும் இந்த அரசாங்கமும் இந்த விஷயத்தில் சரியான நடவடிக்கை எடுக்கணும். அதுபோக இதேது வேற மாற்று சமூகம் ஒரு இதே மாதிரி கண்ணாடிகளை உடைத்து கொடியோட அந்த காரை உடைத்து கொலை மிரட்டல் அருவாளை வச்சு வெட்டி இருந்திருந்தால் இந்த அரசியல் அத்தனை அரசியல் கட்சிகளும் அத்தனை சமுதாயமும் மற்ற சமுதாயங்களும் மற்ற பூரா என்ன செய்வாங்க, கூக்குரலிட்டு இதை பெரிய பிரச்சனையாக்கி மீடியா வெளிச்சத்தை கொண்டு வந்து பெரிய பிரச்சனையாக்குவாங்க. அகன ஆர்ப்பாட்டம் போராட்டம் பிரச்சனை பண்ணுவாங்க. ஆனால் பேருக்குத்தான் ஆணவங்கள் ஆணவமாக இருக்காங்க, ஆதிக்க சாதின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எங்களுக்கு நாங்களும் மனிதர்கள் தானே, திருந்தி இருக்கிறோம், அமைதியாக இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். நாங்களும் மனிதர்கள். எங்களுக்கு எங்கள் சமுதாயம் பாதிக்கப்பட்டால் யாருமே எந்த கேள்வியும் எந்த அரசியல்வாதியும் யாருமே எதுவுமே கேள்வி கேட்கறது இல்லை. வக்கீல் பிரச்சனையில இருந்து எங்கள் சென்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் பயந்துக்கிட்டு இல்லை, பிரச்சனை வேண்டாம், இனிமேல் இது நம்ம செய்யக்கூடாது, அமைதியாக இருக்கணும், நம்ம இளைஞர்கள் பிரச்சனை பண்ணக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இருக்கிறோம். ஏன் எங்களுக்கு பாதிப்பு வந்தால் குரல் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, மற்றவர்களுக்கு வந்தாச்சுன்னா வரிஞ்சு கட்டிக்கிட்டு போறீங்க? நாங்களும் தமிழ்நாட்டில் தானே இருக்கிறோம், நாங்களும் தமிழர்கள் தானே. இது நீடித்தால் மிகப்பெரிய பிரச்சனை வரும். என்கிட்ட நம்ம சமுதாயத்தை சார்ந்த அமைப்பு வச்சிருக்கிறவங்க என்கிட்ட அக்கறையாகவும் அன்பாகவும் கேட்டாங்க, அண்ணா நீங்கள் என்ன நாள் சொல்லுங்க, நாங்கள் வர்றோம், இடத்துல நிற்கிறோம், நீங்கள் சொன்னால் நாங்கள் எதனாலும் செய்வோம்னே, நீங்கள் சொல்லுங்கண்ணே, முடிவெடுங்கண்ணே, நாங்கள் வர்றோம், பிறப்பு வர்றோம்னே தான் சொன்னாங்க. ஆனால் அங்கேயும் நம்ம சமூக தலைவர் இடத்துகளையும் போலீஸு திருநெல்வேலி தூத்துக்குடியில் எல்லா இடத்துலையும் காவல்துறை வந்து வெளியே போகிற போலீஸ் போட்டிருக்காங்களாம். ஆனால் வர இந்த தலைவர்களை தான் அவங்களால நிப்பாட்ட முடியும், அவங்க சொன்ன தொண்டர்களை நிப்பாட்ட முடியாது. அவங்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பிரச்சனைக்கு நீங்கள் சொல்லுங்கண்ணே, நாங்கள் வர்றோம்னே அப்படின்ட்டு. நான் வந்து என்னுடைய தம்பிமார்கள் தான் தென் மாவட்டத்தில் உள்ள அரசியல் தலைவர்கள் தம்பிகள் இருக்காங்க, 3 பேர் இருக்காங்க. நான் சொன்னால் அண்ணன்னு மறுபேச்சு பேசாமல் வரக்கூடிய ஆட்கள். அது போக இங்கேயே பக்கத்திலேயே எல்லாருமே இருக்கிறாங்க, எல்லா நிர்வாகிகளுமே இருக்கிறாங்க, அதாவது எல்லா அமைப்பில் உள்ள பசங்கள்லாம் இருக்கிறாங்க. சொல்லியாச்சுனால் பெரிய பிரச்சனைகள் வந்திருக்கும். அதெல்லாம் வேண்டான்ட்டு தான் தம்பி சுமூகமாக பேசிக்கிறோம், முடிச்சுக்கிடுவோம். நீங்கள் தேவைப்பட்டால் நான் உங்களை கூப்பிடுறேன், முறைப்படி 2 நாள் பார்ப்போம். அப்படி இல்லைன்னா எஸ்பி வாங்க, எஸ்பிகிட்ட எல்லா அமைப்புகளும் வாங்க போவோம், சரியான நடவடிக்கை எடுக்க கோரிக்கை வைப்போம். சரியாக இல்லைனால் அடுத்து நம்ம என்ன போராட்டம் பண்ணணும், என்ன பிரச்சனை பண்ணணும், நியாயம் எடுக்கலைன்னா பதிலுக்கு பதில் அதே மாதிரி செஞ்சாச்சுன்னா தான் இது சரியாக வரும். அதே மாதிரி நம்ம மேலே கேஸ் போடட்டும்னு தான் சொல்லி வச்சிருக்கேன். அந்த நிலைமை வரக்கூடாது, வராதுன்னு நினைக்கிறேன். இனிமேல் தேவமார் முக்குலத்தேவன் பயந்தவேன்னு யாரும் நினச்சிடாதீங்க. அதான் சொல்லல, சாது வறண்டால் காடு கொள்ளாதும்பாங்க. அமைதியாக தான் இருப்போம். அமைதிக்கு பின்னாடி ஒரு இது தெரியும், ஆனால் உறுதியாக தான் இருப்போம். இன்னைக்கு அந்த இடத்துக்கு போகாமல் காவல்துறைகள் சொன்னதை கேட்டுக்கொண்டுட்டு இன்னைக்கு நாங்கள் அமைதியாக இருக்கிறோம்னால் சரியான முறையில் நடவடிக்கை எடுப்பியே, நியாயம் கிடைக்கும். இனிமேல் ஒரு சம்பவம் யாருக்குமே நடக்கூடாதுங்கிற நம்பிக்கையில் தான் நாங்கள் இருக்கிறோம். அப்படி நடக்கலைனால் எஸ்பி வாக்குறுதி கொடுத்துருக்கிறாரு, விருதுநகர் மாவட்டமும் கொடுத்துருக்கு, ராமநாதபுரம் மாவட்டம் காவல்துறையும் வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. பாரபட்சம் இல்லாமல் நியாயமாக அந்த சமூக விரோதிகளை சரியான, நாங்கள் மற்ற மாதிரி அதச்சை இதைச்சை இல்லை, சரியான அவங்க செஞ்ச குற்றத்திற்கு சரியான தண்டனைகள் வாங்கி கொடுப்பாங்க, கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைனால் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் நீங்கள் யார் சொன்னாலும் நாங்கள் கேட்க மாட்டோம். சமுதாயத்திற்காக அதுக்காகத்தான் இருக்கிறோம். சரியான நடவடிக்கை காவல்துறை எடுக்கணும்னு அரசாங்கத்து மேலே வர வர இந்த சமுதாய மக்களுக்கு நம்பிக்கை இழந்துக்கிட்டு போகுது. அந்த அரசாங்கத்தை கெடுக்கணுங்கிறதுக்காக கூட சில பேர்கள் தூண்டுதலாக கூட நடக்கலாம். சரியான நடவடிக்கை எடுங்க. நீங்கள் சொல்கிறத இன்னைக்கு நாங்கள் காவல்துறை வந்து சொல்கிறத வந்து கேட்டுக்கிட்டு நாங்கள் பொறுமையாக இருக்கிறோம், அமைதியாக இருக்கிறோம். அதுக்கு தக்கன நீங்கள் எடுக்கலைனால் பின்னாடி என்னங்கிறத நீங்களே உணர்ந்துக்கிருவீங்க. நன்றி, வணக்கம்.